மண்ணை காக்க பிள்ளைகளின் உயிர் விதையை தூவினோம். எத்தனை பேர் எதிர்த்தனர், எதிர்த்தவரை வென்றனர். எத்தனை பேர் எதிர்த்தனர், எதிர்த்தவரை வென்றனர். ஆயுதங்கள் தீர்ந்த போது உயிரில் வேலி அமைத்தன.
எங்கட இயக்கத்துக்கு இயக்கத்தை எங்கட இயக்கம்னு எனக்கு அதை பெருமையா சொல்லுவேன். ஆனா உண்மையிலேயே எனக்கு இயக்கத்தை ஆக்கலையும் தெரியாது. நான் தமிழ் என்று சொன்னாலே ஆஹ் நீ தமிழ் டைகர் உடனே சொல்லுவாங்க, ஆஹ் நீ தமிழ் டைகரான்ற அந்த அப்ப நீங்க டெரரிஸ்ட் இல்லோன்ற கேள்வி என் காதுக்குள்ள எத்தனை தடவை நான் கேட்டிருப்பேன்னு எனக்கு நினைவிருக்கு. ஒரு நாடோட நாங்க என்னென்று நாட வேணும், ஐநா சம்பந்த திட்டங்கள் என்னென்று நாங்கள் செய்ய வேணும் என்ற முழு விவரங்களும் முழு மெக்கானிசமும் அந்த அண்ணனுக்கு தெரியும். நான் போகாட்டியும் பரவாயில்ல, நீங்க போய் செய்யுங்க பிள்ளைகள்னு தான் நிப்பாரு. அங்க வந்தா கேக்குறாங்க, பெண்களுக்கு அஹ் பிரச்சனை நடக்குது, ஏன் உங்களோட நாட்டு பெண்கள் வரையினம் இல்ல கதைக்கிறதுக்கு எல்லாம் கேக்குறாங்க. என்னால இந்த வேலையில லீவு போட்டுட்டு ஒரு பத்து நாள்னாலும் என்னால வேலை செய்ய முடியும் என்ற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதுல இருந்தான் மூன்று வருஷமா நான் இந்த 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 சொந்த காசுல நான் சொந்தமா லீவு போட்டு சொந்தமா செலவழிச்சு அஹ் அந்த ஐநா திட்டங்கள் பாக்குறதுக்கு நான் போய் வாரேன். அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்து வேற மக்கள் வந்து கதைக்குது, அவரை யூஸ் பண்ணுது, அவரோட எக்ஸ்பர்டீஸை வந்து யூஸ் பண்ணுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு எப்படின்னா அவர் முப்பது வருஷமா அதுக்குள்ள கிடந்து கிடந்து செய்கிறாராம்னு சொல்றார் செய்கிறாராம்னு சொல்றார். அப்ப என்ன ஒண்ணும் காணையில என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு கேட்பினோம். அந்த அகதி அந்தஸ்தை நாங்க எடுக்கிறதுக்கு என்ன பாடுபட்ட நாங்களு நானெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த தேவையில்லை. உங்களுக்கு ஒரு தனி நாடு கிடைக்கிறதுக்கு நீங்க எத்தனை வருஷம் போராடுறதுக்கு ரெடியா இருக்கும். அந்த அடிமைத்தனத்தை அழிக்கிறதுக்கு எத்தனை நூற்றாண்டு போராடினவங்க.
நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த யுத்த முடிவுக்கு பிறகு நீண்ட காலம் அஹ், நிறைய பணிகளை செய்திருக்கிறீர்கள். அந்த வகையில இப்ப இந்த யூஎன்னுக்கு போறதுக்கான அஹ், வழிமுறைகளை முதல் முதல்ல எங்கட ஆட்களுக்கு எல்லாரும் அங்க போகலாம் என்ற வழிமுறையை ஏற்படுத்தி கொடுத்தது பொஸ்கோ மரியதாஸ். உங்களையும் அந்த தளத்துக்குள்ள கொண்டு வந்தது பொஸ்கோ. உங்களுக்கு பொஸ்கோவை பற்றி எப்படி புரிஞ்சு கொண்டிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
பொஸ்கோண்ணாவை நான் இப்ப ஒரு மூன்று வருஷத்துக்கு முதல்ல தான் சந்திச்சது. அந்த சந்திப்பு வந்து ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஆக்சிடென்டலா தான் நடந்தது. ஆரம்பத்துல இன்ஸ்டாகிராம்ல நான் ஒரு ஒரு சின்ன பாய், படிக்கிற பாய் தான், யூனிவர்சிட்டி படிக்கிற பிள்ளை தான். இது மூணு வருஷத்துக்கு முதல்ல எனக்கு அப்ப முப்பத்தேழு வயசு, நான் வேலை செய்த பத்து வருஷத்துக்கு மேல. ஆனா அவர் வந்து எங்களோட ஈழத்து பிரச்சனைகள் அது இதெல்லாம் சொல்றாரு.
ம்.
அப்ப எனக்கு தெரிஞ்சதுல நான் சொல்லணும், சும்மா இந்த உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா நான் உங்களோட சேர்ந்து சேரேன்ட்டு சும்மா அப்படித்தான் ஒரு மெசேஜ் போட்டேன். அப்படித்தான் ஆரம்பிச்சது. உங்களுக்கு விருப்பம்னா நான் உங்களுக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்துறேன், நீங்க அவரோட சேர்ந்து பாருங்க ஏதாவது செய்யலாமான்னு சொல்லி அப்படித்தான் எனக்கு உங்களுக்கு பொஸ்கோவா தெரியுமான்னு கேட்டது ஆரம்பத்துல. அப்ப இது என்னடா பேரை கேட்டாலே பொஸ்கோன்ற இது என்ன ஒரு வித்தியாசமான பேரா இருக்கேன்னு தான் நான் நினைச்சு அவர் அறிமுகமானேன். அப்ப அவர் உடனே அந்த மீட்டிங்கள்ல நீங்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல மீட்டிங்கள்ல வாங்க கலந்து கொள்ளுங்க, உங்களுக்கு கேட்க கேட்க விளங்கும் சொன்ன சொல்லித்தான் அந்த குரூப்ல ஜாயின் பண்ணினான். அப்ப முதல் நான் செஞ்ச டிராவல் வந்து யூரோப்பியன் பார்லிமெண்ட், பிருசல்ஸ்ல இருக்கிற யூரோப்பியன் பார்லிமெண்ட்டுக்கு தான் எங்களை கூட்டிக் கொண்டு போனார் பொஸ்கோனா.
ஆஹ் இன்றைக்கு அவர் கண்ட நாள்ல இருந்து அவர் அண்ணான்னு சொல்லுவேன். இன்றைக்கு நான் அண்ணாக்கு மேல ஒரு ஆசானு தான் சொல்லுவேன் அவரை. ஏன்னா அந்த ஒரு அப்படியான ஒரு கேரக்டர் நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லி உங்களுக்கு விளங்கும். ஆஹ் அப்ப புருசல்ஸுக்கு கூட்டிக் கொண்டு போறாரு. அப்ப புருசல்ஸுக்கு நாங்க போனோம் எனக்கு இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு புதுசு. நான் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷமா பேங்க் ஃபீல்ட்ல வேலை செய்யறேன். எனக்கு இது இதுக்குள்ள ஒரு ப்ரொஃபஷனலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடையவே கிடையாது. அடுத்தது எனக்கு இப்ப எனக்கு தமிழ் விருப்பம், தமிழ் நல்லா கதைப்பேன். ஆஹ் ஆனா பொலிட்டிக்கல் வைஸ் வந்து எனக்கு போதுமான நாலேஜ் இல்லை. ஒரு சொசைட்டில என்ன நடக்குது, புலம்பெயர் நா புலம்பெயர் நாடுகள்ல வாழ்ற பிள்ளைகளுக்கு என்ன நடக்குதுன்றது என்னால சொல்ல முடியும் என்று நான் அதை அனுபவிச்சு வந்ததால அந்த சொல் மூலம் என்னால அதை பதிவு பண்ண முடியும், மற்றவைக்கும் அதை ஒரு ஒரு விழிப்புணர்வை உணர்த்த முடியும்ன்றது ஒரு எனக்கு தெரியும், அது என்னால செய்ய முடியும். ஆனா பொலிட்டிக்கலி என்ன கதைக்குச்சுன்னா எனக்கு தெரியாது. அப்ப அதுவும் அண்ணாட்ட சொன்னான், அண்ணா எனக்கு இதெல்லாம் தெரியாது, நான் இதெல்லாம் கதைக்கவே மாட்டேன். அவர் சொன்னா நீ அதெல்லாம் கதைக்க தேவையில்லை, நீ என்னவா இருக்கிற, நீ என்ன அனுபவிச்ச, நீ நீ உன்னால உனக்கு என்ன நடந்தது, நீ என்னத்தை தேடுறன்றதை நீ சொல்லு. அவருக்கு என்ன ப்ரொஃபைல் பிடிச்சு கொண்டதுக்கு காரணம் வந்து இப்ப நான் நான் இன்னொரு புது பிரச்சனைய கொண்டு வரேன் அந்த அரங்கத்துல. விக்டிம் அண்டு போரால பாதிக்கப்பட்டவே நிறைய பேர், அது அது கடுமையான விக்டிம்ஸ்ன்னு சொல்லலாம். புதுவிதமான ஒரு பிரச்சனை, புதுவிதமான ஒரு ஜெனரேஷன், இது அடுத்த ஜெனரேஷன் என்னத்தை கொண்டு வருதுன்றதுதான் அவர் என்னட்ட பாக்குறாரு. அப்ப அப்படித்தான் நாங்க போக அவர் அதை சொல்லுங்க நீங்க அதை சொல்லுங்கன்னா எனக்கு சொல்லுவேன். அப்ப நான் ஓகே. மற்றது இன்னொரு விஷயம், எனக்கு எந்த ஜெனரேஷன்ல இங்க சின்ன பிள்ளையில வந்த ஆட்கள் வந்து ஒரு குறைவு. நான் தான் அந்த முதல் ஜெனரேஷன் மாதிரி, என்ன கூடுதலா என்னை விட வயசுல குறைஞ்ச ஆட்களை தான் நான் மீட் பண்ணுவேன் வழிய, என்னை விட வயசுல கூடின ஆட்கள், நல்லா தமிழும் பிரெஞ்சும் தெரிஞ்ச ஆட்கள், ரெண்டு கலாச்சாரத்தையும் நல்லா அந்த ஒரு கையாளுற ஆட்கள் வந்து எனக்கு தெரியுறது குறைவு. அப்படிப்பட்ட ஆட்கள்ல இப்ப எனக்கு இந்த லிஸ்ட்ல இன்றைக்கு பொஸ்கோனா ஒரு ஆள், நிஷாக்கா ஒரு ஆள், அப்படியான அந்த ஈடுபாடோட இருக்கிற ஆட்கள் வந்து அஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு பேரை நான் சொல்லுவேன். வேற நாடுகள்ல இருக்கணும், நான் சொல்றது பிரான்ஸ்ல. இப்ப ஃப்ளூவெண்டா நான் அவையோட பிரெஞ்சுலயும் கதைச்சு கொள்ளுவேன், ஃப்ளூவெண்டா அவையோட நான் தமிழ்லயும் கதைச்சு கொள்வேன். எங்க மூணு பேருக்கு நாங்க என்ன கதைச்சாலும் என்ன திங்க் பண்ணாலும் ஒரு ஆள் ஒரே மாதிரி தான் விளங்கும். அப்ப அந்த விஷயத்துல எனக்கு அது நல்ல ஒரு க்ளோஸ் ஆன ஒரு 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 அடையாளம் தான் அவர். அவரை நான் அடையாளம் காண்றேன், எனக்கு முதல் இருக்கிற ஒரு ஆள் என்ற மாதிரி அடையாளம் காண்றேன். அப்ப நானும் போன போது இந்த இந்த ஒரு டவுட்டோட தான் போறேன். எனக்கு தெரியாது யார்கிட்ட போறேன்னு, என்னத்துக்கு போறேன்னு, இது என்ன செய்ய போறேன்னு கூட தெரியாம போறேன், ஒரு ஆர்வத்துல போறேன். அப்ப நான் போய் ஒரு மூன்று மணி நேரத்துல ஒரு சந்தோஷத்துல நான் இங்க யூரோப்பியன் பார்லிமெண்ட்டுக்கு நிக்கிறேன்ட்டு ரெண்டு போட்டோ எடுத்துட்டு நான் இந்த ஃபேஸ்புக் ஊடகத்துல போட, அங்க இருந்து எனக்கு மூன்றாவது மணி நேரத்துக்குள்ளேயே எனக்கு ஃபேஸ்புக்ன்னு சொன்னா தெரியும் தானே, உலகம் முழுக்க இந்த இந்த சொந்தங்கள் இருப்பினும் அந்த ஃபேஸ்புக்ல மூணு மணி நேர கேப்புக்குள்ளேயே எல்லாரும் பாத்துட்டு நம்ம இவ இங்க போய் நிக்கிறா, இவ என்ன புஸ்கோட நிக்கிறா அந்த அந்த மாதிரி டக்குன்னு பாத்துட்டு கோல்கள் வருது. அப்ப எனக்கு எனக்கு இல்ல, என் ஹஸ்பண்ட் பிரான்ஸ்ல நிக்கிறாரு, அப்ப நான் புருசல்ஸ்ல நிக்கிறேன், எனக்கும் கோல் வருது, ஹஸ்பண்டுக்கும் கோல் வருது, என்ன உங்க வைஃப் அங்க போய் நிக்கிறா அண்ட் அவருக்கு கோல் வருது, எனக்கு கோல் வருது, என்ன நீங்க யாரோட போய் நிக்கிறீங்க, என்னன்னு நிக்கிறீங்கன்ற. அப்ப டப்பட்டு எனக்கு முதலாவது கிடைச்ச தகவல் வந்து, ஏன் நான் இதுல இத முக்கியமா சொல்லணும்டா, இதுதான் இந்த அந்த ரூமர்ஸ் தான் இந்த ஒரு ஒருத்தருண்ட ஒரு இமேஜையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அப்படியான ஒரு ரூமர் தான் எனக்கு முதல் காதுக்கு வந்தது. நான் அந்த போய் அந்த தளத்துல நிக்கிறேன், நிக்கிற மூன்றாவது மணத்தியாலம் எனக்கு வருது கவனம், பொஸ்கோ பத்தி அப்படி சொல்வினம், பொஸ்கோ பத்தி இப்படி சொல்வினம், ஆஹ் அவர் அங்க அந்த வேலை செய்யறாரு, கள்ள வேலை செய்யறாரு, அவர் சரியானவர் இல்ல, அப்படி இப்படின்றதெல்லாம் லைட்டா எனக்கு வந்துடுச்சு. அப்ப நீங்க செய்யற வேலையை செய்யுங்கம்மா. எனக்கு ஒரு அக்கா, என்னோட கொண்ட விட்ட ஒரு அக்கா தான் எனக்கு கால் பண்ணினோம் முதல். எனக்கு நீங்க பாருங்கம்மா, நான் பார்த்து நீங்க படிச்ச பிள்ளை தானே பாருங்க, நான் பார்த்து செய்யுங்க, இப்படி இப்படி எல்லாம் இவரை பத்தி கதைக்கிறவே என்று எனக்கு சொல்லிட்டோம். எனக்கும் பக்கன்னு இருக்குது, என்னடாப்பா இப்படி சொல்றாங்க, நானும் முத முதல்ல ஒரு ஏதாவது ஒரு எங்க இனத்துக்காக ஒரு வேலை செய்யணும் நான் பாருன்னு இது இப்படி சொல்லி பயப்படுத்துறீங்க ஒரு மாதிரி எனக்கும் ஆயிடுச்சு. அப்ப அதுல நாங்க அப்ப அதுல ஒரு மனித இயல்பா என்ன செய்வோம், நாங்க உஷாரா நிக்கணும்னு தான் நிப்போம் அதுல.
ம்.
அப்ப நாங்க இப்ப கவனமா நின்று கொள்ளணும், ஓகே கண்காணிப்பா நிப்போம், பாதுகாப்பா நிப்போம்ன்ற ஒரு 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 எங்களை சேஃப்டி படுத்தணும்ன்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
எண்ணம் வரும்.
உண்மையிலேயே நான் அந்த அஞ்சு நாளும் அப்படித்தான் நின்றுதான் அப்படி நின்று துருவி துருவி அந்த பொஸ்கோ நான் போட்டு கேள்வி கேட்பேன், நீ ஏன் அண்ணா இப்படி செய்யற, என்னத்துக்கு நீ இந்த வேலை செய்யற, நீ எத்தனை வருஷமா இந்த வேலை செய்யற, நீ என்ன படிச்ச, நீ ஆஹ் ஆஹ் எங்க படிச்ச, நீ ஆஹ் என்னத்துக்கு நீ கல்யாணம் கட்டல, என்னத்துக்கு உனக்கு புள்ளிகள் இல்ல, ஏன் உங்க குடும்ப வாழ்க்கையை நீ விட்டு கொடுத்துட்டு இப்படி செய்யற என்று இல்லாத பொல்லாத கேள்வி எல்லாம் உண்மையா நான் அவரை நோண்டி நோண்டி கேட்பேன். என்னடா அவர் எந்த நேரத்துல என்ன பதில் சொல்றாரு, அந்த பதில்ல ஏதாவது தப்பா எனக்கு தெரியுதா, ஆஹ் அந்த பதில்ல ஏதாவது நேர்மை இல்லாம தெரியுதா, இல்லாட்டி சின்சியரா இல்லாம தெரியுதான்றதை நான் பாக்கலாம்ன்றதுக்காக. ஆனா ஒரு அளவு போதுமான அறிவு எனக்கு இருக்கு தானே. முப்பத்தஞ்சு வயசுல எனக்கு அடி முட்டாளா நான் போகல. அப்ப நானுமும் அவரை துருவி துருவி கேட்கிறேன், உனக்கு இதுல என்ன லாபம், ஏன் நீ இதை வருஷ கணக்கா தூக்கி பிடிச்சு நிக்கிற? அந்த அண்ணன் ஒரு ஒரு பதிலும் இன்றைக்கு மூணு வருஷத்துக்கு முதல்ல தான் அவர் எனக்கு சொன்னது, நான் இன்றைக்குமே எனக்கு அது மண்டைக்குலயும் காதுக்குலயும் நிக்குது. அப்ப அந்த நான் கேட்டேன், உங்களுக்கு இதுல என்ன லாபம் அண்ணா, இதுல என்ன லாபம், ஏன் இப்படி செய்றீங்கன்னா, ஆஹ் அப்ப இப்படி செய்யாட்டி அப்ப என்ன நீங்க இனத்துக்கு நாங்கள் ஒரு நியாயம் ஒரு நீ ஒரு நீதி வேண்டி கொடுக்கறது என்றுதான் சொல்லுவேன். அப்ப நான் சொன்னேன், சரி அப்ப மற்றவ எல்லாரும் கல்யாணம் கட்டி வாழ்ந்தோண்டு அதே நேரம் தான் செய்யணும், நீங்க ஏன் கல்யாணம் கட்டாம இருக்கிறீங்க? அதுக்கு அவர் சொன்ன பதில், என்றைக்கு சுயநலம் என்று நாங்க யோசிக்கிறோமோ அன்றைக்கு பொது நலம் முடிஞ்சிரும் என்று சொன்னார். அவர் தமிழ்லயும் என்னோட கதைப்பார், பிரெஞ்சுலயும் என்னோட கதைப்பார். ஆனா இந்த பதில இதே மாதிரி தான் தமிழ்ல தான் சொன்னவர். அவர் இந்த வேலை திட்டத்துலதான் அவர் கண்காணிப்பு எந்த நேரம் இருக்கும், எந்த நேரம் அந்த வேலை திட்டம், அந்த ஸ்டேட்மெண்ட் எழுதுறது, ஓரல் ஸ்டேட்மெண்ட் எழுதுறது, அந்த ஒவ்வொரு ஒரு நாட்டுக்கு அறிக்கை விடுறது, அந்த அந்த முழு மெக்கானிசத்தையும் அவர் வந்து கரைச்சு குடிச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இப்ப நாங்க இப்ப நான் ஒரு பேங்கரா இருக்கிறேன், நீங்க என்னட்ட வந்து பேங்க் ஃபீல்டு சம்பந்தமா எந்த கேள்வி கேட்டாலும் ஒரு நைன்டி பர்சன்ட் என்னால பதில் சொல்ல முடியும். ஏன்னா நான் அதுக்குள்ள நான் எக்ஸ்பர்ட்டா வேலை செய்யறேன், பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு அதுக்குள்ள இருக்கு. இப்ப நீங்க லோனை சம்மந்தப்பட்டு கேட்டீங்கன்னாலும், ஒரு அக்கௌண்ட் எப்படி திறக்கிறது, ஒரு வீட்டுக்கு எப்படி லோன் எடுக்கிறது, என்ன கேட்டாலும் நான் சொல்ற தகுதியில நான் இருக்கிறேன். நான் சொன்னாலும் நீங்க நம்புவீங்க. ஏன்னா அந்த வேலையில நான் இருக்கிறேன். அப்ப நீங்க என்ன ஒரு அக்செப்ட் பண்றீங்க, அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டியில இருக்கிற ஒரு எக்ஸ்பர்ட்ன்றதை நீங்க என்ன அக்செப்ட் பண்றீங்க.
அவரோட பழகி பார்த்தா தான் தெரியும் international law, international diplomatic diplomatic strategies, என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு நாடோட நாங்க என்னென்று நாட வேணும், ஐநா சம்பந்த திட்டங்கள் என்னென்று நாங்கள் செய்ய வேணும் என்ற முழு விவரங்களும் முழு மெக்கானிசமும் அந்த அண்ணனுக்கு தெரியும். அந்த அண்ணனுக்கு தான் என்னன்னு சொல்றது, அவர் அவர் வந்து எங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஆலோசகரா தான் நாங்க எடுத்துக்கொண்டிருக்க வேணும். ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு டேலண்ட் இருக்கும்.
ம்.
அப்படி அந்த அண்ணனுக்கு வந்து ஒரு அவர் ஒரு எக்ஸ்பர்ட், அவர் ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்.
ம்.
அத நான் என்னென்று கண்டு கொண்டேன்னா, இப்ப நார்மலா நீங்க அங்க போய் நிக்கும் போதே உங்களுக்கு விளங்கும் யார் யாரு அவரோட வந்து கதைக்கினம், என்ன கதைக்கினம், என்ன கேட்கினம், எந்த நாட்டு மக்கள் கதைக்கினம், எந்த எம்பி மேர் வந்து கதைக்கணும், என்ன பொலிட்டிஷியன்ஸ் வந்து கதைக்கணும். இப்ப சும்மா ஒருத்தர் வந்து உங்களை சேர்க்க ட்ரை பண்றார், உங்களை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றாருன்றது உண்டு. அந்த நபருக்கு சில நேரம் பேச்சு திறன் இருக்காது, ஒரு ஒரு மக்களை திரட்டுற ஒரு டேலண்ட் இருக்காது. உண்மையிலேயே பொஸ்கோனாக்கு அந்த டேலண்ட் இல்லைன்னு நான் சொல்லுவேன். அவரோட நீங்க வேலை செய்யணும்டா ஒரு பொறுமையா நின்று அவர் என்ன சொல்ல வாரன்னு முதல் உத்து உத்து பார்க்கணும் கன நேரமா, சரியா? அது பொறுமையா இருந்து அந்த ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு பொறுமை வேணும். அவர் என்ன சொல்லுவாருன்னா, புரிஞ்சு கொள்ளுங்க, வடிவா விளங்கிட்டுதான் இது புரிஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லுவாரு, என்னத்தை புரிஞ்சு கொள்ள சொல்றாருன்னே தெரியாது. அதை நீங்க அப்சர்வ் பண்ணி நீங்களா பார்த்து எடுத்துக்கொண்டால்தான் அந்த மேட்டரே உங்களுக்கு விளங்கும், இவர் என்ன சொல்ல வாராரு. அப்ப அந்த முதல் ஒரு வருஷம், அந்த முதல் ஒரு கிழமையே எனக்கு பயங்கர குழப்பமா இருந்தது. இந்த அண்ணன் என்ன சொல்றாரு எனக்கு ஒண்ணுமே விளங்கல, இவர் இதை பாருன்றாரு, அதை பாருன்றாரு, இதை சொல்லுன்றாரு, அதை சொல்றாருன்றாரு. அந்த அந்த ஃபீல்டுல கொண்டு போய் விட்டுட்டு அவர் செய்யுங்கன்னு கடலுக்குள்ள கொண்டு போய் தள்ளி விட்டுட்டு நீந்துங்க நீந்துங்கன்னு சொல்ல மாதிரி தான் இருக்கும். அப்ப அப்படித்தான் அந்த ஒரு கிழமை நின்றோன்னு நானும் அவரை ஃபுல்லா அப்சர்வ் பண்றது, ஃபுல்லா பாக்குறது. ஆனா அந்த ஒரு கிழமை எனக்கு போதுமானதா இருந்தது. இந்த அண்ணன் எங்களோட கொள்கைக்காக நேர்மையா, சின்சியரா, உண்மையா ஒரு திறமையோட தான் இவர் வேலை செய்யறாருன்றது எனக்கு அன்றைக்கு அந்த அந்த ஒரு வீக்ல என்னால புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது. ஆனா அடுத்தது நாங்க போனது ஐநாவுக்கு. ஐநாவுல நான் அவரை கண்டேன். நான் இங்க பிரான்ஸ்ல வந்து விளையாட்டு போட்டின்னு நடக்குமா, அந்த எக்ஸாம்பிள் எல்லாம் சொல்ல வேணும். ஏனென்றா அந்த ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வச்சுதான் நாங்க ஒரு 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 மனுஷரை க கணிக்க முடியும், அவன் கொள்கைகளை கணிக்க முடியும், அவன் நோக்கங்களை நாங்க எங்களால புரிஞ்சு கொள்ள முடியும். அப்ப இது அதனால இதை முக்கியம் என்று நினைச்சு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஐநா ஐநாவுக்கு போகும்போது கூட அவர் வெளியில, அவருக்கு ஐநாவுக்குள்ள போக முடியாது. இது நிறைய பேருக்கு தெரியும். ஐநாவுக்குள்ள அவரை வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணிட்டாங்க. ஏனெண்டா அவர் அஹ் படிக்கிற காலத்துல இருந்து முப்பது வருஷமா அதுக்குள்ள இருக்கிறார். அவருக்கு அந்த மெக்கானிசம் தெரியும், இது என்னன்னு நாங்கள் கொண்டு போனா இதை அசைக்க முடியும், எங்களால இதை நகர்த்தி கொண்டு போக முடியும்னு தெரியும். ஆனா ஒரு தனி ஆளா நின்றோண்டு ஒரு முழு கவர்மெண்ட்டையும் எதிர்க்கிறேன்னு சொன்னா லேசப்பட்டால் சரியா? அதுக்கு ஒரு நெட்வொர்க் உருவா நினைச்சது, சரியா? அப்ப அப்படி நினைச்சுதான் இவரை கொஞ்ச நாளைக்கு நாங்க வர விடாம பண்ணுவோம்னு அந்த மாதிரி பேன் பண்ணி வச்சிருந்தது. அந்த அதுக்காக அந்த அண்ணனும் சோர்ந்து போகவே இல்லை. நான் போகாட்டியும் பரவாயில்ல, நீங்க போய் செய்யுங்க பிள்ளைகள்னு தான் நிப்பார் அவர். இப்ப நான் தான் முன்னுக்கு நிக்கணும், நான் தான் பேர் எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு கேரக்டரே இல்ல. இல்லம்மா நீ செய், நீ செய், நீ செய்யலாம், நீ கதை, நீ கதைப்ப, நீ கதை, அந்த அந்த ஒரு ஊக்கம் கொடுத்து கொண்டு. இப்ப இன்னொருத்தர் நான் தான் மேல நிக்கணும், எனக்கு பதவி ஆசை, எனக்கு ஆஹ் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் போஸ்ட்ல ஆசைன்னு சொன்னா இந்த மாதிரி கண்டிப்பா கதைக்கவே மாட்டினோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நீ பொம்பளை பிள்ளை கதைச்சாதான் இன்னும் எடுபடும், நீ அஹ் அங்க வந்தா கேக்குறாங்க பெண்களுக்கு அஹ் பிரச்சனை நடக்குது, ஏன் உங்களோட நாட்டு பெண்கள் வரி நம்ம இல்ல கதைக்கிறதுக்கு என்னெல்லாம் கேக்குறாங்க, நீ போய் கதை நீ போய் கதை. நான் அண்ணா அங்கேயே புறக்கலையா நான் என்னத்த நான் கதைக்கிறேன்னு கேட்டா கூட இல்ல உனக்கு விளங்குது தான் என்ன நடக்குது, நீ போய் கதை நீ கதைப்ப அப்படி ஒரு ஊக்கம் கொடுத்துதான் நான் அனுப்பி விடுவேன். அப்படியான ஒரு கேரக்டர் இது வந்து ஐநாவுக்குள்ள நாங்க என்ன செய்யறோம் நாங்கன்றது அதுக்குள்ள போனா அது பெரிய பெரிய கட்டணங்களும் பெரிய பெரிய அரங்கங்களும் எத்தனையோ நாடு வந்து நிற்கும், எத்தனையோ விஷயங்கள் அதுக்குள்ள நடக்கும். அப்ப அது முதல் போய் விளங்குறதுக்கும் அது வேற ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹால்ல டிஃப்ரெண்ட் கான்ஃபரன்ஸ் நடக்கும், ஜென்ரல் டிபேட் ஒண்ணு நடக்கும், சைட் இவெண்ட் ஒண்ணு நடக்கும். இதெல்லாம் அதெல்லாம் புரிஞ்சு கொள்றதுக்கே அந்த சிஸ்டத்தை ஒரு சின்ன நர்சரி பள்ளிக்கூடத்துக்கு போய் நின்னோண்டு பள்ளிக்கூடத்துல நிறைய கிளாஸ் இருக்குது, கிளாஸுக்குள்ள டீச்சர் இருக்கிறா, டீச்சரோட பிள்ளைகள் இருக்கணும், விளங்கி கொள்றதுக்கே எனக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேல எடுத்தது. ஆனா அப்படி என்னதான் நான் நானும் ஒரு யூனிவர்சிட்டி டிகிரி ஹோல்டரா இருந்தாலும் என்னதான் நான் ஒரு ஒரு வருஷமா போய் வேலை செய்தாலும் ஒரு வருஷத்துல புரிஞ்சு கொள்ளக்கூடிய மெக்கானிசம் இல்லை. இது படிக்கிற ஆட்கள் நாங்கள் போய் நின்று அந்த அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணலாமே ஒழிய, இல்லாட்டி நான் இன்னும் ஒரு பத்து வருஷம் அந்த ஃபீல்டுக்குள்ள நின்று ஒரு அரைவாசிய படிக்க கூடுமே ஒழிய, முப்பது வருஷம் அந்த அதுக்குள்ளேயே நின்று அதை கரைச்சு குடிச்ச அந்த அண்ணனுக்கு ஈடா என்னை பொறுத்தளவுல இது வரைக்கும் ஒரு ஒருத்தராலும் வர முடியாது. அப்ப அதே நின்று வரைக்கும் அந்த தமிழ் மக்கள் புரிஞ்சு கொள்ளலைன்றது இந்த முதலாவது கேள்வி. அதுக்கு பிறகு இதை புரிஞ்சு கொண்டா அதுக்கு பிறகு அவருக்கு என்ன வீக் பாயிண்ட்ன்றதை நான் புரிஞ்சு கொள்ளலாம். அவர் என்ன வீக் பாயிண்ட் வந்து அவர் வந்து ஒரு கவர்ற முறையில கதைக்கக்கூடிய ஒரு பேச்சாளர் இல்லை, அவர் ஒரு எக்ஸ்பர்ட். அவர் என்ன சொல்றாரோ நாங்க அதை எக்ஸிக்யூட் பண்ணணும். ஆனா அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அரசியல்வாதி இல்ல, அரசியல்வாதி மாதிரி அழகழகான பேச்சுகள் சொல்லி அழகான அஹ் ப்ராமிஸ் பண்ணி இப்படி செய்யறேன் அப்படி செய்யறேன்னு சொல்ற ஒரு ஒரு அப்படியான ஒரு பேச்சாளர் இல்லை. மற்றது ஒரு ஒரு ஆசான்னு நான் சொல்றேன். ஏன்னா அவருக்கு அவர்கிட்ட இருந்து நான் கற்றுக்கொண்டது வந்து அந்த தேசப்பற்று, அந்த சின்சியாரிட்டி, அந்த இரவு பகலா அவர் முழிச்சிருந்து வேலை செய்யறன்றது இந்த கண்ணால நான் கண்டது. அப்ப ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரம் வருஷத்துல முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இரவு பகலா இதே சிந்தனையோட இருக்குதுன்னு சொன்னா என்னால இந்த வேலையில லீவு போட்டுட்டு ஒரு பத்து நாள்னாலும் என்னால வேலை செய்ய முடியும் என்ற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். அதுல இருந்தான் மூன்று வருஷமா நான் இந்த இந்த என் சொந்த காசுல நான் சொந்தமா லீவு போட்டு சொந்தமா செலவழிச்சு அஹ் அந்த ஐநா திட்டங்கள் பாக்குறதுக்கு நான் போய் வாரது. அப்ப நான் என்ன சொல்றது, அண்ணா உங்கள்ட்ட காசு வசதி வசதி இல்லை அண்ணா, நாங்களும் இப்ப நானும் வாழ்றேன், அதுக்காக நான் பேங்க்ல வேலை செய்யறேன்னா லட்ச லட்சமா இங்க கட்டி வச்சுட்டு இருக்கீல, ஒரு சராசரியான வாழ்க்கை வாழ்ந்தோம்னா இருக்கிறோம். அதுலயும் இப்படியான கொள்கை இருக்குன்னு சொன்னா அந்த கொள்கைக்குன்னு எங்களுக்கு ஒரு சின்ன பட்ஜெட் தேவைப்படுது. அந்த பட்ஜெட் அந்த அண்ணாட்ட இருக்காது. அவர் அவர் வந்து இப்ப என்னன்னு சொல்றது, எல்லாரும் வரணும் வேலை செய்யணும்னு நினைப்பாரு. ஆனா அந்த வேலை செய்யறதுக்கான ஃபண்ட் அவருக்கு வந்து கஷ்டப்பட்டு தான் அது ஒரு சில பேர் இருக்கினம், சப்போர்ட் பண்ற ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்கினம். ஆனா போதுமான அளவுல இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன போதுமான அளவுல அவர் இந்த வேலை திட்டங்கள் எடுபடையில. ஆனா எடுபட்டிருக்க வேணும். எடுபட்டிருந்தா எந்த எங்கேயோ இன்னும் எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். அவருடைய ஆலோசனைகளை கேட்டு எங்கட கண் கொள்ளவே அவை அவர் நான் சொல்ல ஆலோசனைகள் கேட்கறதுக்காக வேற வேற நாட்டு மக்கள்கள் எல்லாம் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்து வந்து கேட்பினோம், போஸ்கோ நீங்க இந்த டைம்ல ஃப்ரீயா இருப்பீங்களா, ஒரு எங்களுக்கு ஒரு இதுக்கு வந்து ஒரு அட்வைஸ் சொல்லுங்கன்னு அந்த அப்பாயின்மெண்ட் எடுத்து வேற மக்கள் வந்து கதைக்குது, அவரை யூஸ் பண்ணுது, அவரோட எக்ஸ்பர்டீஸை வந்து யூஸ் பண்ணுது. நாங்க அவர் வாங்க நான் உங்களை உள்ளுக்கு எடுக்கிறேன், இந்த அமைப்புகள் எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறேன்னு வாங்க வாங்கன்னு கூப்பிட அதுக்கு பெருசா யோசிச்சு கொண்டு நாங்க அங்க போனா அப்புறம் திருப்பி இலங்கைக்கு போக இயலாது, அது வேற பிரச்சனை. இல்லாட்டி இப்ப பிள்ளைகள் வச்சிருக்கிறவே இரு நான் சொன்ன மாதிரி நைன்டிஸ்க்கு பிறகுதான் நீங்க பிள்ளைகள் இருக்கணும். அதுல ரெண்டு விதமான பிள்ளைகள் இருக்கு. ஒரு ஒரு விதமான பிள்ளைகள் வந்து என்ன என்ன மாதிரி எங்கட ஒரு இனப்பற்றோட வளர்க்கப்பட்ட பிள்ளைகள். இன்னொரு பிள்ளைகள் வந்து ஆஹ் அசிமிலேட் பண்ணப்பட்ட பிள்ளைகள். ஆனா அது ரெண்டு விதமானது இருக்கு. நான் ஒன்று வந்து இன்டகிரேஷன் ஆகிற பிள்ளைகள். இன்டகிரேஷன் ஆகிறேன்னு சொன்னா நாங்க எங்கட அடையாளத்தையும் விட்டு கொடுக்காம நாங்க வாழ்ற நாட்டுக்கும் அஹ் மரியாதை கொடுத்து அந்த அடையாளத்தையும் நாங்க ஏற்றுக்கொண்டு வாழ்றதுதான் இன்டகிரேஷன். நாங்க இன்டகிரேட் ஆகி வாழ்றோம், ஆனா எங்களோட அடையாளத்தை நாங்க விட்டு கொடுத்து வாழல. அசிமிலேட் ஆகி வாழ்றேன்னு சொன்னா அசிமிலேட் ஆகுறது வந்து நாங்க எந்த எங்கட அடையாளத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு நிராகரிச்சுட்டு நாங்க எங்க போய் வாழ்றோமோ அந்த அடையாளம் தான் இந்த அடையாளம்னு எடுத்துக்கொண்டு வாழ்றதுதான் அசிமிலேஷன். இதை அந்த அண்ணன் தான் எனக்கு உணர்த்தினது. இங்கத்தை புள்ளிகள் எல்லாம் அசிமிலேட் ஆகுது காத்தி, இன்டெகிரேட் ஆகினோம் இல்ல அசிமிலேட் ஆகுது காத்தின்னு அடிக்கடி சொல்லி கவலைப்படுவேன். அந்த அசிமிலேட் ஆகிற கட்டத்துலதான் எங்களோட பிள்ளைகளை நாங்க இழக்கிறோம். எங்க அவைக்கு அப்ப அந்த டைம்ல இது என்ன, இது கொள்கை என்ன, என்ன நாடு என்ன, தனி நாடு என்ன, அந்த கோரிக்கை என்னன்றது விளங்காமே போயிடும். அதுக்கு தேவையே இல்லாம போயிடும், அந்த நீடே இல்லாம போகுது. ஆனா அசி இன்டெகிரேட் ஆகுற பிள்ளைகள நீங்க இன்டெகிரேட் ஆகுற பிள்ளைகளுக்குள்ள அந்த உணர்வு அது ஒரு மூலையில இன்னும் தூங்கி கொண்டு இருக்குது. அப்ப நைன்டிஸ்ல வளர்ந்த பிள்ளைகள் எல்லாம் அப்ப அவைகளுக்கு இப்ப முப்பது வயசு இருபத்தஞ்சு வயசு அந்த அந்த மாதிரி வயசுல அந்த படிப்பு அதோட போற பிள்ளைகள்கிட்ட நீங்க அந்த உணர்வை தட்டி எழுப்பலாம். அந்த தட்டி எழுப்புற ஆளா தான் நான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு மாதிரி ஒரு பத்து வருஷத்துக்கு முதல் பிறந்துட்டேன்னு சொல்லலாம். அப்ப அதனால ஒரு பத்து வருஷத்துக்கு முதலே நான் முழிச்சிட்டேன். அப்ப நான் முழிச்சிட்டேன் எல்லாரும் ஒழுங்கு ஒழுங்குன்னு சொல்ற மாதிரி தான் எந்த வேலையும் நான் எடுத்துக்கொள்றேன். அப்ப அவருக்கு அந்த போதுமான அளவு விசிபிலிட்டி இல்லாததால அப்ப அதை யோசிச்சேன், இந்த அண்ணனுக்கு விசிபிலிட்டி இல்ல, அதுதான் இவர் எடுபடுறார் இல்ல. அதோட அவருக்கு பிரெஞ்சு நல்லா கதைப்பேரான். யூனிவர்சிட்டி அவரும் டிகிரி ஹோல்டர், பிரெஞ்சு பிரெஞ்சுல இன்டர்நேஷனல் லோ டிப்ளோமேட்டிக்ஸ் சப்ஜெக்ட் எல்லாம் படிச்சு அவர் ஒரு டிகிரி ஹோல்டர், யுனெஸ்கோல வேலை செஞ்ச ஒரு ஆள் தான் அவர். அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இதுல ஈடுபடுற. ஆனா தமிழ்லயே கதைக்கிறபடியா அந்த ஒரு இது அது எங்களோட மக்கள்ல மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு என்ன குணம்னு எனக்கு சொல்ல தெரியல. நீங்க தமிழ்ல கதைச்சா நீங்க ஒரு மட்டமான ஆளுண்டு, இங்கிலீஷ்ல கதைச்சாதான் பெரிய இங்கிலீஷ்காரன் படிச்ச ஆளுன்ற மாதிரி ஒரு இது இருக்கு. படிச்ச பிள்ளைகள் ஒரு பத்து பிள்ளைகள் வந்துச்சுன்னு சொன்னா கண்டிப்பா விளங்கும், அந்த அண்ணன் எங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் லோயர் மாதிரி. இப்ப அதே மாதிரி நிறைய பேருக்கு எப்படின்னா அவர் முப்பது வருஷமா அதுக்குள்ள கிடந்து கிடந்து செய்கிறாராம்னு சொல்றார் செய்கிறாராம்னு சொல்றார். அப்ப என்ன ஒண்ணும் காணையில என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு கேட்பினோம். கேட்கலாம், அது ஒரு சரியான கேள்விதான். ஆனா
இல்ல, உங்கள்ட்ட நான் அடுத்து கேட்க விரும்புற கேள்வியும் அதுதான். என்னண்டா கார்த்தி, இப்ப வெளியில ஒரு பார்வை இருக்குது, இவ்வளவு காலம் யூஎன்குள்ள போய் நீங்கள் வேலை செய்றீங்கள், நிறைய ஏதோ செய்றீங்கள் எல்லாம் சொல்லப்படுது, இதுவரையும் என்ன சாதிச்ச நீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது.
இந்த கேள்விக்கு இந்த கேள்வி நார்மலா ஒரு ஒரு நார்மலா ஒரு மூளை இருக்கிறாக்கள் இந்த கேள்வி தான் கேட்பினோம். ஈவன் நான் கூட அந்த மாதிரி கேள்விதான் கேட்பேன். அதுக்கு என்ன பதில்ன்னு சொன்னா, முதலாவது உங்களோட ஒவ்வொருத்தருண்ட தனிப்பட்ட வாழ்க்கையை எடுத்து பாருங்க. சரியா? நீங்க ஒரு நாட்டுக்கு வந்திருக்கிறீங்க, அங்க நாங்க எல்லாரும் முதல் கேட்ட அந்தஸ்து வந்து அகதி அந்தஸ்து. அந்த அகதி அந்தஸ்தை நாங்க எடுக்கிறதுக்கு என்ன பாடுபட்ட நாங்கன்னு நானெல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்த தேவையில்லை. எனக்கு ஞாபகம் இருக்கு நான் பட்ட பாடு. எங்க அப்பா அம்மா எல்லாம் ஆறு வருஷம் படாத பாடுபட்டு தான் அந்த அகதி அந்தஸ்தையே எடுத்த வினம். அந்த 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 ஒரு அடையாளம் கிடைக்கிறதுக்கே ஒரு தனி மனிதருக்கு ஆறு வருஷம் சென்றிருக்குது. சில பேருக்கு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம் சென்று கூட சில பேருக்கு அந்த அடையாளமே இல்லாம, விசா இல்லாம, அகதி அந்தஸ்தும் இல்லாம, குடியுரிமையும் இல்லாம, ஒன்றுமே இல்லாம வாழ்றாக்களும் எங்களுக்கு தெரியும். அப்ப ஒரு தனி நபருக்கு இத்தனை கால ஆண்டு எடுக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு தனி நாடு கிடைக்கிறதுக்கு நீங்க எத்தனை வருஷம் போராடுறதுக்கு ரெடியா இருக்கணும். முப்பது வருஷத்துல வாரன்றதெல்லாம் ஒரு பொய் பேச்சு. வந்திருக்கலாம், எல்லாரும் சேர்ந்து நடந்திருந்தா சில நேரம் வந்திருக்கலாம். ஏற்கனவே சேர்ந்தே நடக்காம என்னத்துக்கு வரையில வரையிலன்னு கேட்டா இதுதான் காரணம். எந்த ஹிஸ்டரி சம்பவத்தை நீங்க நினைச்சா எடுத்தா கூட, இப்ப அடிமைத்தனத்தை அழிச்சது இருநூறு வருஷத்துக்கு முதல்ல அடிமைத்தனத்தையே அழிச்சிருக்காங்க. ஆனா அந்த அடிமைத்தனத்தை அழிக்கிறதுக்கு எத்தனை நூற்றாண்டு போராடினவங்க. ஸ்லேவரிய வந்து ஆஹ் அழிக்கிறதுக்கு ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ்ல இருந்து வந்த ஆக்கள், வேற வேற நாடுகள்ல வந்த ஆக்கள் இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு மேல போராடித்தான் ஒரு அடிமைத்தனத்தையே அழிச்சது. அதே மாதிரி நாங்க கொலோனி கொலோனி ஆக்கி எங்களை எங்கட நாடுகளை இருநூறு முந்நூறு வருஷமா கொலோனி ஆக்கி வச்சு மாறி மாறி வேற வேற நாடுகள் கொலோனி ஆக்கி வச்சு அது அந்த வெள்ளைக்காரனை துரத்துறதுக்கே இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு மேல எடுத்தது. அப்ப ஒரு தனி நபர் ஒரு தனி நாட்டு கோரிக்கை நீங்க வைக்கிறீங்கன்னு சொன்னா என்ன உங்களுக்கு பத்து வருஷத்துல பதினஞ்சு வருஷத்துல இருபது முப்பது வருஷத்துல கிடைக்கிரும் கிடைச்சிரும்ன்றது சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க நாங்க என்ன செய்த நாங்கள்னு கேள்வி கேட்கறதுக்கு நான் இந்த கேள்விதான் என்னால திருப்பி கேட்க இயலும். நீங்க ஒரு தனியால் ஒரு விசா எடுக்கிறதுக்கே பத்து வருஷம் கஷ்டப்பட்டு ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து வழக்குக்கு போய் கொமிஷனுக்கு போய் கேஸுக்கு போய் அதுக்கு போய் லோயர்கிட்ட போய் தள்ளாடி திண்டாடி காசு செலவழிச்சு அவ்வளவு செஞ்சு நீங்க ஒரு ஆளுக்காக மினக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப ஒரு நாட்டுக்காக நீங்க எத்தனை வருஷம் மினக்கெட ரெடியா இருக்கணும்? நூறு வருஷம் மினக்கடணும் கூட நூறு வருஷம் மினக்கடத்தான் வேணும். அப்ப இப்ப நாங்க செய்யற வேலையெல்லாம் நாளைக்கு சில நேரம் நான் நாங்க கதைக்கிக்க ஆஹ் அந்த அண்ணா நிஷாக்கா புஸ்கோனாலாம் நாங்க சேர்ந்து கதை கேட்க சொல்லுவோம். சில நேரம் நாங்க இருக்கைக்கெல்லாம் இது நடக்காது. ஆனா சரி பரவாயில்ல, அந்த பாதையில நாங்க ஒரு ஒரு அத்திவாரமா இருந்துட்டு போவோம், அந்த பாதையில நாங்களும் ஒரு கல்லா இருந்துட்டு போவோம். அப்படியான கதை தான் நாங்க கதைச்சு கொண்டிருப்போம். ஏனெண்டா எங்களோட மைண்ட்லயே எங்களுக்கு தெரியும் இது வருஷ கணக்கா இழுக்க போகுது. அப்ப இது வந்து நிறைய பேரை இத இதுக்குள்ள ஈடுபடுத்தி நாங்க இதை கொண்டு போக வேணும். இதுல இப்ப என்ன செய்து நாங்க இது வரைக்கும்னு சொன்னா எங்கட இயக்கத்துக்கு இயக்கத்தை எங்கட இயக்கம்னு எனக்கு அதை பெருமையா சொல்லுவேன். ஆனா உண்மையிலேயே எனக்கு இயக்கத்தை ஆக்கலையும் தெரியாது, என் குடும்பத்திலையும் இருந்ததில்லை. அது நேரம் நான் இந்த கண்காண காண் கண்டதும் இல்லை. நான் இங்கதான் பிறந்து வளர்ந்ததால அஹ் இயக்கமும் எனக்கு தெரியாது. நான் இந்த எனக்கு கேள்வி நியாயம் கேள்வி ஞானம் தான் எனக்கு இயக்கத்தை பத்தி. ஆனா அதுக்கு கூட எப்படியான முத்திரைகள் எல்லாம் பா கடந்த காலத்துல குத்தப்பட்டிருந்தது. இது வந்து ஒரு தீவிரவாத அஹ் அமைப்பு, இது இவை வந்து டேஞ்சரஸ். ஏன் நானே சின்னல்ல அஹ் அதை வந்து அனுபவிச்சு வளர்ந்தேன். நான் தமிழ் என்று சொன்னாலே ஆஹ் நீ தமிழ் டைகர் உடனே சொல்லுவாங்க, ஆஹ் நீ தமிழ் டைகரான்ற அந்த அப்ப நீங்க டெரரிஸ்ட் அல்லோன்ற கேள்வி எந்த காதுக்குள்ள எத்தனை தடவை நான் கேட்டிருப்பேன்னு எனக்கு நினைவு இருக்கு. அப்ப அதெல்லாம் நாங்க அனுபவிச்சு வாழ்றோம். அதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா இன்டர்நேஷனல்ல ஆஹ் ஒரு அரங்கத்துல போய் முந்தியெல்லாம் ஜினோசைடு எல்லாம் நாங்க கதைக்க இயலாது. ஏன்னா அது கதைக்கிறதுக்கு உரிமை இல்லை, ஜெனோசைடு இல்ல கவர்மெண்ட் புரிய வச்சு ஒரு ஒரு மெழுகு பூசி வச்சிருந்தது. இது வந்து ஜெனோசைடு இல்ல, அங்க இது வந்து சும்மா எங்களுக்கு நாட்டுக்குள்ள சண்டை அந்த அந்த மாதிரி தான் இது இது வந்து கொண்டு போகப்பட்டது. ஆனா ஒரு நாட்டு மக்களையே அழிக்கப்படினம், அந்த நாட்டு மக்களுக்கே ஒரு துன்பம் நடக்குதுன்றது வெளியரங்கங்களுக்கு அரங்கங்களுக்கு சொ சொல்லப்படுகிறது. அப்ப அதெல்லாம் சொல்ற இன்றைக்கெல்லாம் அதை சொல்லலாம். நாங்க ஐநாவுக்குள்ள ஒரு ஓரல் ஸ்டேட்மெண்ட் விடுறோம்னு சொன்னா ஒரு ஒரு என்ஜிஓவா இருந்து நான் சொல்றேன், இந்த புஸ்கோனா உருவாக்கின அமைப்புகள் எல்லாம் என்னத்துக்காக, அந்த அமைப்புகள் மூலம் நாங்க ஒரு ஒன்றரை நிமிஷம் டைம் எடுத்து அந்த இன்டர்நேஷனல் அரங்கத்துக்குள்ள நாங்க கதைக்கலாம். எங்க ஒரு என்ஜிஓவுக்கு வந்து அந்த ஒரு பவர் இருக்குது. இந்த மாதிரி எங்க நாட்டுல இப்படி பிரச்சனை நடக்குது, பெண்களுக்கு இப்படி ஒரு துன்பம் நடக்குது, பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி கஷ்டம் நடக்குது, ஹம் படிக்கலாம் இருக்குது, வாழலாம் இருக்குது, சாப்பிடலாம் இருக்குது, என்ன என்ன பிரச்சனைனாலும் நாங்க எடுத்துக்கொண்டே கதைக்கலாம். அது ஒரு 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 ஐட்டமா ஐநாவுக்குள்ள பிரிக்கப்பட்டிருக்குது. ஒரு ஒரு உரி மனித உரிமைகள் அடிப்படையில ஒரு ஒரு ஐட்டத்துக்குள்ள வந்து அது வந்து அடுக்கி வச்சிருக்குன்னு சொல்லலாம். அப்ப அந்த ஒரு ஒரு ஐட்டத்துக்கு இடையிலையும் நாங்கள் எங்க நாட்டுல இந்த பிரச்சனை நடக்குது, அதனால இந்த ஐட்டத்துக்குள்ள இது அடங்கும்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு ஐட்டத்தையும் நாங்க கொண்டு போய் கதைக்கலாம். அப்ப அந்த ஒன்றரை நிமிஷம் டைம் வந்து எங்களுக்கு கிடைக்குது இதை வெளியில கொண்டு போறதுக்கு. அப்படி கதைச்சு கதைச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த முப்பது வருஷத்துல அந்த அண்ணன் என்ன செஞ்சவருடா அந்த கதைக்கிறதுக்கான ஸ்லாட்ஸ் எடுத்து இன்டர்நேஷனல் இடங்கள்ல அதை சொல்லி சொல்லி இன்றைக்கு ஜெனோசைடுன்ற வேர்டை கூட அந்த ஸ்லாட் அந்த ஸ்லாட்டுகளுக்குள்ள நாங்க யூஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு உரிமையை எங்களுக்கு எடுத்து தந்தது.
அப்ப இன்றைக்குதான் அந்த ஒரு ஜெனோசைட் இன அழிப்பு என்ற சொல்ல நாங்க யூஸ் பண்ணி நானே கதைச்சிருக்கிறேன். அப்ப அதெல்லாம் முந்தி நாங்க கதைச்சா அந்த அமைப்பையே பேன் பண்ணிடுவாங்க. அந்த அந்த அதெல்லாம் பேன் பண்ணக்கூடாது, இது உண்மையாவே அதுதான் நடந்ததுன்றத அது வரைக்குமாவது அந்த அண்ணன் கொண்டு வந்திருக்கிறேன்னு நான் சொல்லுவேன்.